குழந்தைங்களுக்கு மைல்டா சளி இருக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணா இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் ஒரு மாசம் அந்த இரநிய வந்து வச்சுட்டு தடையில வந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு சளி பிடிக்கும் அதில் இருந்து புகை வந்து நல்ல விகரசா நம்மளுக்கு வரும் அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும் அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துட்டே இருக்கு எவ்வளோதான் மறந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாம வெளியே வந்துட்டே இருக்கு உஷ்ணத்துலையும் நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகும் குடல்ல நம்மளுக்கு சூடு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் அதே மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு குளிர்ச்சியாக இருந்தது கபம் உடம்புல நிறைஞ்சு இருந்தது அப்படின்னாலும் நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் ரெண்டு பிரச்சனையிலுமே நம்மளுக்கு சளி உற்பத்தி ஆகும் அதை கரெக்டாக நம்ம பார்த்து மருத்துவம் கொடுக்கும்போது தான் அது கம்ப்ளீட்டாக கியூர் ஆகும் ஸோ அதே மாதிரி இளநீர் ஒரு சில பேர்லாம் வந்து ஒரு மாதம் அந்த இளநியை வந்து வச்சுட்டு கடையில் வந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும் நம்மளுக்கு அந்த இளநீ வந்து நம்ம அந்த மரத்துலேருந்து எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சளி பிடிக்காது அதே மாதிரி மோர் நல்லது தான் நம்மளுக்கு குளிர்ச்சி கொடுக்கும் அது எடுக்கிறதுனால நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு பிடிக்காது ரொம்ப சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மோர் வந்து அவங்க தாளித்து கூட அவங்க எடுத்துக்கலாம் தாளிச்சு எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சளி வந்து பிடிக்காது ரொம்ப புளிச்ச மோர் தான் அவங்களுக்கு அந்த மாதிரி சளி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் புளிக்காத மோர் எடுத்துக்கிட்ட வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்காது மூக்கடப்பு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டங்கத்திரி பழம் இருக்குது பார்த்திங்களா அது வந்து நல்லா பறித்து காய வச்சுக்கோங்க அப்படி அது கிடைக்கல அப்படின்னா சிற்றரத்தை எடுத்துக்கலாம் நாட்டு மருந்து கடைகளில் சிற்றரத்தை கிடைக்கும் அப்படி இல்லாட்டி விராலி மஞ்சள் வீட்டிலருந்தே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா விராலி மஞ்சள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இது மூணுமே நல்லா கேட்கும் காஞ்சு போனதை வந்து கண்டங்கத்திரி பழம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சுருக்க சுருக்கமாக இருக்கும் அந்த பழம் அதை ஒரு சின்ன சினுக்கறி அந்த இல்லை குத்தி வச்சுட்டு அது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தீயில கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே சுட்டி எடுங்க நல்லெண்ணெய் விளக்கு ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து காமிச்சு அதை ஹீட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கருகிரும் ஹீட் ஆயிரும் அதில் வந்து புகை வந்து நல்லா விகிரா நம்மளுக்கு வரும் அந்த புகையை வந்து மூக்கு வழியாக இன்ஹேல் பண்ணணும் அப்படி இல்லாட்டி சித்திரத்தை வந்து அந்த விளக்கு நுயில் காமிச்சு அதையும் கருக விட்டு அதுலேருந்து வரக்கூடிய புகை எடுக்கணும் இப்படி இல்லாட்டி மஞ்சள் அதனுடைய வரக்கூடிய புகை எடுக்கணும் கம்ப்ளீட்டாக இது வந்து ரெகுலராக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணிட்டு வாங்க நாசல் பாலிப்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும் மூக்கடப்பு மூக்கில் சளி சேர்ந்துட்டு இருந்தது அப்படின்னாலும் சரியாயிரும் மாத்திரை போடாமே அது ரிலீஃப் ஆயிரும் மேற்கொண்டு அந்த சளி ஃபார்ம் ஆகாமல் உள்ளே இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அந்த வைரஸ் கிருமியை வந்து நம்மளுக்கு ஆர் தேர்ட் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளை ஆக ஆரம்பிக்கும் நிறைய ரைனோ வைரஸ் வந்து நம்மளுக்கு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து மல்டிப்ளிகேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும் அதனால தான் நம்மளுக்கு சளி உடனே உடனே நம்மளுக்கு வெளியேறிட்டே இருக்குது ஒரு சில பேஷண்ட்லாம் சொல்லுவாங்க எங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் அந்த சிவியாரிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரொம்ப அது வந்து ரொம்ப மல்டிப்ளை ஆகிற தன்மை வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு சளி ப்ரொடியூஸ் ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்குது தான் மருந்து சாப்பிட்டாலும் நம்மளுக்கு குறையாமல் வெளியே வந்துட்டே இருக்குது அப்போது நம்ம அந்த டைம் வந்து கொஞ்சமாக பவர்ஃபுல்லாக நம்ம மருந்துகள் எடுத்துக்கணும் ஸோ அப்போ அதை எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா நாங்கள் செஞ்சு வச்சுருக்க மருந்துகள் எல்லாமே வந்து இருபது மூலிகை முப்பது மூலிகை நாற்பது ஒரு சில மருந்துகள் எல்லாம் வந்து ஐம்பது மூலிகை அளவுக்கு வந்து மூலிகையினுடைய தன்மை வந்து நம்மளுக்கு நல்ல கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு வேகமாக நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும் ஸோ ஒவ்வொரு மூலிகையும் வந்து சின்ன சின்ன மூலிகைகள் எல்லாமே எடுத்து நம்ம கரெக்டான ப்ரப்போர்ஷன்ஸில் நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால மருந்து வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வேகமாக கேட்க ஆரம்பிக்கும் நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது மைல்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது குழந்தைங்களுக்கு மைல்டாக சளி இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் ரொம்ப சிவியரா இருக்கு அப்படின்னா வீசிங் அந்த மாதிரி சிவியரா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் மருத்துவமனை வந்து நாங்க கொடுக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேகமா உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாயிரும் என் பேர் மஞ்சளா அறுபத்தி ஒண்ணு வயசாது நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேணும் அடிப்பேன் ரொம்ப மருந்து மாத்திர தான் இருந்தேன் வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது ஒரு மாதம் சுகர் வந்து

து இருந்தது அதுவும் பரவாயில்ல முட்டிவனி இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்தது இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன் எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்லை நல்லா இருந்து என் பேர் செல்வகுமார் பாண்டிய நான் வந்து எனக்கு வந்து அதுக்கு டேப்லட்ஸ் வந்து அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாயிரு மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டவோ உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகும் எது சாப்பிட்டவன் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் மோசன் போய் ஆகும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள வெளியில் எங்கேயுமே போகிறதுக்கு வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கேன் வீட்டில் சாப்பிட்டவன் உடனே அவுமே போகும் ஒரு நாளைக்கு எப்படி தான் போகிறாங்க நைட் டைம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை

அவங்களுக்கு சாப்பிட்டாவே சாப்பிடவே அடிக்கடி மோஷன் மேடம் வந்து ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும் டூ வீலர் கம்ப வச்சுட்டு போகிறேன் வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லா நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவரத்தில் பேசுகிறேன் எனக்கு ஏசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக பேசியில் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு தான் இண்கள் எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்து போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது என் பேர் கலைச்செத்தி நான் பெங்களூர்லருந்து வரேன் எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக விசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்கே வந்து ஒன் மந்த்துக்கும் தான் ஆயிடுச்சு ஒன் நான் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு எனக்கு காஃப் இருந்தால் சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியராகிட்டு இருக்குது விசிங் குறைஞ்சிருக்கு விசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக போகும் இன்னலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அது கூட யூஸ் பண்ணுறதில்ல நான் இங்கே வந்துட்டு இருக்குது ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாரெல்லாம் வந்தப்போ கூட ரெஃபர் பண்ணுங்க ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் மூலம் பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் பைப்ராய்டு கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருகுழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி குழந்தையின்மை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் आरोल हास्पिटल अड्र नंबर वीरू टवर जवाहरलाहर साइ ट्रिपल जीरो थ्री टू कॉल जीरो जीरो फाइव सेवन डबल फोर वन डबल फोर